வணக்கங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதாங்க ஏரியா, வீடு இருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. ஒரு சைட்டு கூட காலி சைட்டு கிடையாதுங்க. எல்லாமே வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், நான் ஏரியாவை காமிச்சிட்ருக்கிறேன். சுற்றியுமே வீடுகள் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 3 நிமிஷம் ட்ராவலுங்க. இங்கே தண்ணி வசதி, இபி வசதி, டிடிசிபி அப்ரூவ்டு, பஸ் ஸ்டாப்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிடுற தூரங்க, பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ரிச்சான ஏரியாவில் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதாங்க வீடு. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது மேற்கு பார்த்து சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 7 மாதங்கள் தான் ஆச்சுங்க. அவருக்கு வேலை பார்த்திங்கன்னா சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. அதனால் இந்த வீடை விற்பனைக்கு கொடுக்குறாரு. இந்த வீடு பாருங்கள், சேல்ஸ். மொத்தம் லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 30க்கு 50ங்க, 3.5 சென்ட்டுங்க. 3.5 சென்ட்டு லேண்டில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்க. அதில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 7 மாதங்கள் தான் ஆச்சுங்க. அவருக்கு வேலை சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. அதனால் வீடை சேல்ஸ் பண்ணிவிட்டு சென்னைக்கு போகிறாரு. வடக்கு பார்த்து வீடுங்க. சைட்டு வந்து மேற்கு பார்த்துங்க. போர்ட்டியோ பார்த்தீங்கன்னா 15க்கு 11ங்க. போர்ட்டியோ வந்து 5 அடி அப்படியே வந்தோம்னா ஹாலுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா தேக்கு மர கதவுங்க. இது சேல்ஸுக்காக கட்டின வீடு இல்லைங்க, சொந்தத்துக்காக கட்டியிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால சேல்ஸ் பண்ணுறாங்க. ஹால் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஹாலுங்க. 20க்கு 16ங்க. நல்லா ஹால் பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குதுங்க. 20க்கு 16 பெரிய ஹாலுங்க. வீடு ஃபுல்லாக திங்ஸ் வச்சுருக்காங்க அவங்க. அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படி தெரியுது. இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 பெட்ரூமுங்க. பெட்ரூமில் 2 விண்டோ இருக்குது. மேலே ஸ்லாப் இருக்குதுங்க. 2 BHK வீடுங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க மாஸ்டர் பெட்ரூமில். இது ஸ்மால் பெட்ரூமுங்க பார்த்துட்டு இருக்கிறது. அப்படியே ஹால் 20க்கு 16ங்க. ஹால்லேருந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்தோம்னா கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க. 10க்கு 11ங்க.
10க்கு 11 கிச்சன். செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, 2 விண்டோ கிச்சனில் கொடுத்துருக்காங்க. கட்டி 7 மாதங்கள் தான் ஆச்சுங்க. புது வீடுங்க. இந்த ஓனர் குடியிருக்காங்க. அவங்க வெளியூர் சென்னை போகிறதுனால இதை சேல்ஸ் பண்ணிவிட்டு சென்னை போகிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், செல்ஃபு, ஸ்லாபு, 2 விண்டோ, கிச்சன் நல்லா பெருசாக 10க்கு 11 பெருசாக இருக்குது. ஹால் மிகப்பெரிய ஹாலுங்க, 20க்கு 16ங்க. அப்படியே வந்தோம்னா இது மாஸ்டர் பெட்ரூமுங்க, 10க்கு 16ங்க. பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கிரகப்பிரவேசம் பண்ண ஹோம்னு எழுதியிருக்காங்க பாருங்க. இப்போ பண்ணது தான். மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்புங்க. அதாவது ஹாலில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அதை உங்களுக்கு கடைசியில் நான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். கடைசியில் ஹால்குள்ளேயே ஒன்று இருக்குது, மாஸ்டர் பெட்ரூமில் ஒன்று இருக்குது, அது போக வெளியே ஒன்று இருக்குங்க. மொத்தம் 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. 3.5 சென்ட்டு லேண்ட் ஏரியாங்க. 1400 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. நல்லா பில்லர் போட்டு செங்கல் போட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் மேலே ஏதாவது ரூம் எடுக்கிறனாலும் ஃப்யூச்சரில் எடுத்துக்கலாங்க. பஸ் ஸ்டாப்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி வசதி, இபி வசதி, டிடிசிபி அப்ரூவ்டு, பஸ் வசதி, பல்லடத்துலேருந்து 3 நிமிஷம் ட்ராவல், இதெல்லாமே சிறப்பு அம்சங்கள். பாருங்கள், இப்படியே வெளியே வந்தோம்னா வாஷ் பேசன், அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூமுங்க. இது 3வது டாய்லெட் பாத்ரூமுங்க, அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், லெஃப்ட் சைடு வாஷிங் மிஷின்லாம் வச்சுருக்காங்க. பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்துடலாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடோ இடமோ. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், வியூ காமிக்கிறேன். சுற்றிலுமே வீடுகள் இருக்குது பாருங்கள். நல்ல ரிச்சான ஏரியா, ரிச்சான வீடுகள், நல்லா நல்ல அருமையான ஏரியாங்க. காலி சைட்டே இருக்காது பாருங்கள். மேலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன், காலி சைட்டே இருக்காதுங்க. இந்த வீட்டுக்கு விலை பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை 49 லட்ச ரூபா சொன்னாருங்க. பேசி குறைச்சிக்கலாங்க. 39 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம். 39 லட்சங்க, 39 லட்சத்துக்கு ஃபைனல் பண்ணலான்னு சொல்கிறாருங்க. வீடு பிடிச்சிருந்தா வந்து நேரில் பாருங்கள், ஏரியாவை பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு பொறுமையாக சொல்லுங்கள். நம்ம வீடை வாங்கிக்கலாம். இது பாருங்கள், ஹாலுக்குள்ளே இருக்கிற டாய்லெட் பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்புங்க. 3 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஃபைனலாக 39 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அது கூட நீங்கள் உட்காந்து, அதாவது பையரும் செல்லரும் உட்காந்து பேசி முடிவு பண்ணிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்திர ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.